சரசரமாக காய்க்கும் நுரை பீர்க்கங்காய் பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில் வரப்பு ஓரத்தில் வேலி ஓர பயிராக நடவு செஞ்ச நுரை பீர்க்கங்காய் ஒரே ஒரு கொடி அந்த சவுக்கு மரம் பூரா பற்றி படர்ந்து ஏறி நல்ல ஒரு காய்ப்பு கொடுத்துட்ருக்கு. நம்ம வீட்டுக்கு அறுக்கிறது போக நமக்கு நெற்றுகள் பார்த்திங்கன்னா ஒரே செடியிலேருந்து ஒரு 10 நெற்றுகள் கிட்ட கிடச்சிருக்கு. அப்போ நம்ம இதை காய்கறியாக பயன்படுத்தும் போது நம்ம வேலி ஓரங்களில் நட்டு இந்த மாதிரி மரங்களில் ஏற்றி விட்டோம்னாலே நல்ல ஒரு காய்ப்பு இருக்கும். தேவையானது போக பறிக்க ஒரே ஒரு நெற்றுகள் மட்டும் பறிச்சுக்கலாம். அந்த ஒரு நெற்றுகளில் மட்டும் ஒரு 50லேருந்து 80 விதைகள் இருக்கும். அந்த விதைகளை நம்ம அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக பயன்படுத்த முடியும். நாட்டு காய்கறி விதைகளுடைய முக்கியமான மகத்துவமே அதுதான். அடுத்தடுத்த தலைமுறைக்கு தகவமைச்சு கொள்ளும். அப்போது தற்சார்பான வேளாண்மைக்கு அடிப்படை நாட்டு விதைகள். அதில் இந்த நுரை பீர்க்கங்காய் இது ரொம்ப நல்லது. உடலில் இருக்கக்கூடிய நீரை வடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு வந்து அதிகமாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பச்சையாகவும் சாப்பிடலாம். எப்படி அப்படின்னா சேலட் மாதிரி கட் பண்ணி அதில் நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஒரு தடவை முயற்சி பண்ணியிருக்கிறோம். அந்த தோலை மட்டும் சீவிட்டு அதுக்கப்புறம் சாம்பார்லேயும் வச்சுக்க முடியும், குழம்பும் வச்சுக்க முடியும். இது நல்ல சதைப்பற்று நிறைந்த காய், நீர்ச்சத்து நிறைந்த காய். உணவில் தவறாமல் எடுத்துக்கோங்க. விதைகள் தேவை அப்படின்னா தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.